இந்திய சுதந்திர வரலாற்றில் தமிழக சுதந்திர போராட்டங்களும் மிக மிக முக்கியமானவை. இங்குள்ள சுதந்திர போராட்ட வீரர்களின் பெரும்பாலானவர்களின் வரலாறுகள் பெரிதாக மதிக்கப்படுவதில்லை. ஆனால் அவற்றை தோண்டி எடுத்து மக்களின் பார்வைக்கு கொண்டு வந்து வருங்கால தலைமுறையினரின் மனதில் பதிய வைப்பது நமது கடமை. தமிழகத்தை பொறுத்தவரை வ.உ.சி என்றவுடன் பெரிய வரலாற்று பதிவு உள்ளது. ஆனால் இன்றைய தலைமுறைக்கு அந்த வரலாறு தெரியாது. ஏன் எனில் திட்டமிட்டு மறைக்கப்பட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். வாள் ஏந்தாத போர்வீரன். வெள்ளையன் காலத்தில் வெள்ளையர்களை வ.உ.சி என்ற வார்த்தை ஊசியாய் குத்தி குடைச்சல் கொடுத்த வார்த்தை. ஏன் எனில் வன்முறை இவர் பாஷை அல்ல. வெள்ளையன் முக்கிய வேலை இங்கு என்னவென்றால் பொருட்களை இறக்குமதி செய்த பொருட்களை வியாபாரம் செய்வது இந்தியாவில். இங்குள்ள மக்களை வைத்து இரவு பகலாக ஊதியமின்றி ஓய்வு இன்றி உணவு இன்றி அடித்து துன்புறுத்தி வேலை வாங்கி கனிம வளத்தை கொள்ளையடித்து கப்பல் மூலம் கடத்தி வந்தான். இதை கண்டு பிடித்தவர்தான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். வெள்ளையனின் முதுகு எலும்பை உடைக்க வேண்டும் எனில் அவனது கப்பலுக்கு எதிராக கப்பல் விட்டவர்தான் வ.உ. சிதம்பரனார் அவர்கள். அதன் மூலம் தான் இவர் கப்பலோட்டிய தமிழன் என புகழப்பட்டார்.
திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தவர்.
இவரது குடும்பம் 3 தலைமுறையாக வழக்கறிஞர் பணி செய்தவர்கள். அதன் காரணமாக தமிழர்களின் பெரும் செல்வந்தர்களில் இவர் குடும்பமும் ஒன்று. வ.உ.சி அவர்களும் வழக்கறிஞர்தான். அது மட்டுமின்றி பெரும் தொழில் அதிபரும் கூட. வெள்ளையனை எதிர்த்து 2 கப்பல் விட்டார். அது வெள்ளையனுக்கு பொருளாதார தாக்குதல் போராட்டம். இதை வெள்ளை அரசாங்கம் துளியும் எதிர்பார்க்கவில்லை. வ.உ.சி அவர்கள் இந்த 2 கப்பலை வாங்க தான் தன் சொத்து அனைத்தையும் விற்று, அது மட்டுமின்றி பாண்டித்துரை என்ற ஒரு ஜமீன்தாரிடம் பெரும் கடன் வாங்கி கப்பலை தூத்துக்குடி துறைமுகம் கொண்டு வந்தார். அந்த கப்பல்களின் பெயர்தான் SS Gallia, SS Lao. அந்த கப்பலை வரவேற்க மகாகவி பாரதியார் அவர்கள் முதல் ஆளாக நின்றார். மீசையை முறுக்கிக் கொண்டு கையில் ஒரு தடியையும் பிடித்து கொண்டு. அப்போது பாரதியார் அந்த அவர் பார்த்த காட்சியை விவரிக்கிறார். பல ஆண்டுகள் குழந்தை இல்லாத ஒரு தாய் ஒரே பிரசவத்தில் இரட்டை குழந்தைகளை பெற்றதை போன்ற சந்தோஷத்தை நான் அடைந்தேன் என்கிறார். ஏனென்றால் வெள்ளையனை எதிர்த்து நீ சாலையில் நடந்து சென்றாலே குற்றம். ஆனால் இரட்டை கப்பலை கொண்டு வந்தவர் அல்லவா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அதை மிக மிக சந்தோஷமாக பாராட்டினார் பாரதியார் அவர்கள். இரட்டை கப்பலை வெள்ளையனுக்கு எதிராக விட்டதன் விளைவு 40 ஆண்டு சிறை தண்டனை, இரட்டை ஆயுள். வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். எந்த போராட்ட வீரருக்கும் இதுபோல் தண்டனை கொடுக்கவில்லை. அங்கு செக்கிழுத்து சிறை தண்டனையில் சித்திரவதை அனுபவித்தார். அவரது துணைவியார் மீனாட்சி அம்மாளின் முயற்சி தொடர்ந்து வழக்கு தொடுத்து சென்னை ஹைகோர்ட்டில் அவரது 40 ஆண்டு சிறை தண்டனை 6 ஆண்டாக குறைக்கப்பட்டு விடுதலையானார். அப்போது விடுதலையாகி வெளியே வரும்போது வஉசியின் கணக்கப்பிள்ளை நின்றார். வஉசி கண்கள் பார்வை படர்ந்தது வெளியே. புரிந்து கொண்ட கணக்கப்பிள்ளை சொன்னார், நன்றி கெட்ட சமூகம் ஐயா, ஒருவர் கூட வரவில்லை பார்ப்பதற்கு என்றார். அதனால் என்ன, பரவாயில்லை, மக்கள் பாராட்ட வேண்டும், எனக்கு மாலை போட வேண்டும் என நான் வெள்ளையனை எதிர்க்கவில்லை. எனது இரத்தத்தில் உள்ள வீரம், என் நாடு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே நான் போராடினேன் என்று வஉசி அவர்கள் கூறினார். வாருங்கள் போகலாம் என்றார் வஉசி. அப்போது ஒரு குரல் குறுக்கிட்டது, பிள்ளைவாள் என்று ஒரு வார்த்தை. அப்போது வஉசி திரும்பி பார்த்துவிட்டு, இந்த குரலை நான் பல முறை அனுபவித்திருக்கிறேன், ஆனால் தாங்கள் யாரென்று எனக்கு தெரியவில்லையே என்றார். உங்களுக்கும் என்னை தெரியவில்லையா பிள்ளைவாள் என்று அந்த சத்தம் கத்தியது. நான் தான் உங்கள் சுப்பிரமணிய சிவம் என்றார். ஐயோ சிவம், எனது நண்பனா என்று ஓடோடி சென்று கட்டியணைக்கச் சென்றார். ஐயோ என்னை தொட்டு விடாதீர்கள் பிள்ளைவாள், எனக்கு தொழுநோய் தாக்கியுள்ளது என்றார். உம்மை தொட்ட தொழுநோய் என்னையும் கட்டி அணைக்கட்டும் என்று சிவம் அவர்களை கட்டி தழுவி முத்தமிட்டார். அந்த அளவிற்கு அன்பு கொண்டவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். வஉசி அவர்கள் பின்னர் செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த வஉசி அவர்கள் நாட்டுக்காக அனைத்தையும் இழந்து இறுதியில் மண்ணெண்ணெய் விற்று உயிர் விட்டுள்ளார். 1936 நவம்பர் 18 அன்று அவரது இறுதி நாள், நினைவு நாள் என்று கூறலாம். வஉசி அவர்களை பற்றிய ஒவ்வொரு இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் இனி நாம் தொடர்ந்து அவற்றை தோண்டி எடுத்து மக்களுக்காக மக்கள் முன் வைப்போம். நன்றி, வணக்கம்.